தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் எங்கள் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் எங்கள் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கிற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. மானாமதி ஊராட்சியில் சைட் இருக்குது. மானாமதி அந்த ஊராட்சி பஸ் ஸ்டாப்பில் நம்ம சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் போகிற பஸ் எல்லாமே நின்று போகும். அது பஸ் ஒன்று நின்று இருக்குது பாருங்கள். இது கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற பஸ் ரூட்டு. உத்திரமேரூர் வழியாக போவோங்க. இது அருமையான சைட்டு. 12 சென்ட் வந்திருக்குது. மானாமதி ஊராட்சியில் சைட்டு வந்திருக்குதுங்க. இது வந்து ஒரு 4-வே பைபாஸுங்க. இது ஒரு 4-வே பைபாஸு. இது வந்து செங்கல்பட்டு அடுத்து புக்கத்துறை மாம்பட்டு உத்திரமேரூர் மானாமதி வந்தவாசி செல்லக்கூடிய இந்த 4-வே பைபாஸில் தான் இந்த சைட் அமைஞ்சிருக்குது. மொத்தம் வந்து 12 சென்ட் வந்திருக்குதுங்க விற்பனைக்கு. இந்த 12 சென்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் வந்து நமக்கு வந்து 36 அடி ஃப்ரண்டேஜுங்க. இங்கே பாருங்கள், 36 அடி ஃப்ரண்டேஜ் வருது. உங்களுக்கு நீளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 300 அடி வருங்க. இது ஒரு புஞ்ச இடம். ஒரு கடை கட்டுவதற்கு அருமையான சைட்டு. மிஸ் பண்ணுறாதீங்க. 12 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 4,25,000 ரூபாய் ஓனர் சொல்கிறாருங்க. உங்களுக்கு ஃபுல் பவுண்டரி காட்டுறேன் பாருங்கள். நமக்கு இந்த 4-வே பைபாஸ் ஃப்ரண்டேஜ் 36 அடி வரும். இந்த நீளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 300 அடி வருங்க. இது ஒரு புஞ்சை இடம். 12 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 4,25,000 ரூபா ஓனர் சொல்கிறாரு. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. ஒரு அருமையான சைட்டு, 12 சென்ட் வந்திருக்குதுங்க. இது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா மானாமதி ஊராட்சியில் இருக்குது. அருமையான சைட்டு. ஒரு கடை கட்டுவதற்கு, ஒரு குடோன் கட்டுவதற்கு தரமான சைட்டு. மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். 12 சென்ட்டு, ஒரு சென்டின் விலை 4,25,000 ரூபாங்க. இது ஒரு பைபாஸ் ரூட்டுங்க. இது 12 சென்ட்டுங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரோம். இது ஒரு அருமையான சைட்டு. ஒரு கடை கட்டுவதற்கு தரமான சைட்டுங்க. 12 சென்ட்டு, ஒரு சென்டின் விலை 4,25,000ங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.